தலைப்பு செய்திகள்.
பாடசாலை மாணவனின் கரிபணிசுக்குள் கஞ்சா. ஒற்றுமையை ஏற்படுத்துவது காலச்சூழலுக்கு தேவையான ஒன்றாகும். பான வேடிக்கையால் தீப்பற்றி எரிந்த யாழ் பண்பாட்டு மலர்ச்சிக் கூடம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம். ரகசிய உளவு அமெரிக்கா மீது டென்மார்க் குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். கடவத்தை பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் காலை உணவுக்காக பாடசாலைக்கு கொண்டு சென்ற கரிபனிசுக்குள் இருந்து இரு கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமையன்று இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பாடசாலை மாணவன் கரிபனிசை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது பனிசுக்குள் இருந்து இரண்டு பொதிகளை கண்டுள்ளான். பின்னர் இந்த பாடசாலை மாணவன் இரண்டு பொதிகளையும் ஆசிரியரிடம் கொடுத்துள்ளார். இதனையடுத்து ஆசிரியர் இது தொடர்பில் பாடசாலை அதிபரிடம் அறிவித்துள்ளார். பின்னர் பாடசாலை அதிபர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். போலீசாரின் விசாரணையில் குறித்த முச்சக்கர வண்டியின் சாரதி பான் விற்பனை செய்யும் போர்வையில் போதைப் பொருளை விற்பனை செய்து வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த முச்சக்கர வண்டியின் சாரதி வேறொரு நபருக்கு விற்பனை செய்வதற்காக வைத்திருந்த கஞ்சா பொதிகள் அடங்கிய கரிபனிசை தவறுதலாக பாடசாலை மாணவனுக்கு கொடுத்துள்ளதாக போலீசாரின் விசாரணையில் மேலும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கடவத்தை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுடன் பயணிக்கும் மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்பதுடன் அதற்கு கிடைத்த ஆணையாகவும் அமையும் என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்து இவ்வாறு கூறிய அவர் மேலும் தெரிவிக்கையில், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய பாதையிலிருந்து தமிழ் மக்கள் படிப்படியாக விலகி வருகின்றார்கள் என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்தது. இவ்வாறான ஒரு காலச்சூழலில் பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்திய ஒரு தேர்தலில் மக்கள் தமிழ் தேசியத்தை முன்னிறுத்தி வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளனர். இதனூடாக வடக்கு கிழக்கில் தென்னிலங்கை இனவாதிகளுக்கு இடம் கொடுக்கப்படாது என்பதை ஆட்சியாளர்களுக்கு தமிழ் மக்களால் உணர்த்தப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் அநேக பிரதேசங்களில் தமிழ் தேசியம் வெற்றி பெற்றுள்ள போதும் ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையின் பின்தங்கிய போக்கே இருக்கின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளின் போக்குக்கு மக்கள் ஒரு பாடத்தை கொடுத்தார்கள்.
அந்த பாடத்தினூடாக கிடைத்த படிப்பினைகள் தற்போது தமிழ் தேசிய பாதையை மீளவும் உறுதிப்படுத்திக் கொடுத்துள்ளது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் பழம் வீதியில் அமைந்துள்ள சமூக செயற்பாட்டு மையமாக விளங்கி வந்த பண்பாட்டு மலர்ச்சி கூட அரங்காலயத்தின் மேற்கூரை தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. இச்சம்பவம் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வந்துள்ளதாவது, பழம் வீதியிலுள்ள வைரவர் ஆலயத்தின் அலங்கார திருவிழா இடம்பெற்று வருகின்றது. அன்றிரவு சுவாமி வெளியுலா வீதியின் போது வான வேடிக்கைகள் இடம்பெற்ற வேளையில் அதிலிருந்து பறந்த தீப்பொறி அரங்காலய மேற்கூரையில் பட்டு எரிந்துள்ளது. இதனை பார்த்த அயலவர்கள் உடனடியாக தீயணைப்பு பிரிவினருக்கும் போலீசாருக்கும் அரங்காலய நிர்வாகத்தினருக்கும் அறிவித்துள்ளனர். அவர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்தபோதும் கிடுகு ஓலைகள் முழுவதும் எரிந்துள்ளதுடன் மேற்கூரை மரங்கள், இலத்திரனியல் பொருட்கள், கதிரைகள் உட்பட தளப்பாடங்களும் பகுதியளவில் தீயினால் சேதமடைந்தன. இதனை அடுத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு மேலதிக நடவடிக்கைக்காக பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தினிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளனர். ஆலயங்கள் மற்றும் பொது நிகழ்வுகளில் வான வேடிக்கைகள் நிகழ்த்துபவர்கள் சமூக பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். பண்பாட்டு மலர்ச்சி கூடத்தில் பல்வேறு சமூக செயற்பாட்டு நிகழ்வுகளும் அரங்க செயற்பாடுகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் சனிக்கிழமை காலை ஐந்து மணி முதல் அமலுக்கு வந்ததாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்துள்ளார். நேற்று முன்தினம் மாலை மூன்று முப்பது மணிக்கு பாகிஸ்தானில் இராணுவ நடவடிக்கைகளுக்காக இயக்குனர் இந்திய அதிகாரிகளுடன் பேசியதாகவும் கடல், வான் மற்றும் தரைவழி தாக்குதலை நிறுத்த கூறியதாகவும் இதை அடுத்து ஐந்து மணி முதல் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் திடீர் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவின் நடவடிக்கைக்கு எதிராக இந்திய எல்லைப் பகுதிகளில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதனால் இரு நாடுகளிடையே போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் இந்தியா பாகிஸ்தானிடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திடீரென அறிவித்துள்ளார். போர் நிறுத்தம் தொடர்பாக இரு நாடுகளிடையே தேசிய நிலையில் இரு நாடுகளும் உடனடியாக போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக கூறியிருந்தார். மேலும் பாகிஸ்தான் துணை பிரதமரும் இந்திய பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளதாக உறுதி செய்துள்ளார். போர் நிறுத்தத்தின் எதிரொலியாக பாகிஸ்தானில் நிறுத்தப்பட்ட விமான சேவைகள் அனைத்தும் மீண்டும் சீராகி இருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காமில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அறிவித்த நடவடிக்கைகளுக்கு பதிலடியாக இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்து கடந்த இருபத்தி நான்காம் திகதி அந்நாட்டு அரசு அதிரடி நடவடிக்கையை அறிவித்திருந்தது. இந்நிலையில் போர் நிறுத்தம் செய்து கொள்ளலாம் என பாகிஸ்தான் அதிரடியாக அறிவித்திருக்கின்றது. இதற்கு இந்தியாவும் சம்மதம் தெரிவித்து நேற்று சனிக்கிழமை போர் நிறுத்தம் அமலாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் வான்வெளியில் இனி விமானங்கள் பறக்க தடையில்லை என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து விரைவில் விமான சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல் இயங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய ராணுவ வீரர்களுக்கு உதவுவதற்கு தயார் என தெரிவித்து சண்டிகரில் இளைஞர்கள் ஏராளமானோர் குவிந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இராணுவத்தில் தன்னார்வலராக பணியாற்ற பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட இளைஞர்கள் தேவை என அழைப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து இவ்வாறு இளைஞர்கள் குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முழு அதிகாரமும் இந்திய இராணுவ தளபதிக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய இராணுவ வீரர்களுக்கு உதவ தயார் என கூறி சண்டிகரில் இளைஞர்கள் குவிந்துள்ளனர். சண்டிகர் துணை ஆணையாளர் நிஷாந்த் குமார் நேற்று இரவு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்த நிலையில் இவ்வாறு இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் திரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பதிவில் பதினைந்து வயதுக்கு மேற்பட்டோர் தன்னார்வலராக சிவில் பாதுகாப்பு படையில் சேருமாறும் ஆர்வமுள்ளவர்கள் இன்று காலை பத்து மணிக்கு தாகூர் தியேட்டருக்கு வரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இவ்வாறு இளைஞர்கள் குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்களுக்கான பயிற்சி முகாம் இடம்பெறவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தங்கள் நாட்டின் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் அமெரிக்க ரகசிய உளவு நடவடிக்கைகளை அதிகரித்து வருவதாக டென்மார்க் குற்றம் சாட்டியுள்ளது. இது குறித்து அந்த நாட்டு பிரதமர் கூறுகையில், கிரீன்லாந்தில் தனது உளவு நடவடிக்கைகளை அமெரிக்கா அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எந்த ஒரு நாடும் தனது இராணுவ கூட்டணியை சேர்ந்த நட்பு நாட்டின் மீது உளவு நடவடிக்கைகளை ஏவிவிடக் கூடாது என்று அவர் விமர்சித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு லண்டன் நாடாளுமன்றத்தில் வைத்து பிரதமர் ஸ்பென்சர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து இங்கிலாந்தில் உதைப்பந்தாட்ட போட்டியொன்றில் அரங்கில் இடம்பெற்ற தீ விபத்தினால் ஐம்பத்தி ஆறு பார்வையாளர்கள் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஐபிஎம்மின் ஆழ்நீல கணினி முதன் முதலாக கேரி பெஸ்பராவை சதுரங்க ஆட்டத்தில் தோற்கடித்தது. ரெண்டாயிரத்தி பதினான்கு காங்கோ மக்களாட்சி குடியரசு கின்சாசா நகரில் கால்பந்து விளையாட்டரங்கில் இடம்பெற்ற நெரிசலில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.